முப்பது ஆண்டுகள் பழமையான வரலாற்றை கொண்டிருந்த தம்புள்ளை நகரில் இருந்து பத்ரகாளி அம்மன் கோயில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முற்றிலுமாக இடிக்கப்பட்டது. சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டதாக பௌத்த பிக்குகள் முறைப்பாடு செய்த நிலையில் ஒரே இரவில் ஆலயம் முழுமையாக இடிக்கப்பட்டது. கோயிலை மூடுவதற்கு முன்னர் சில மதச் சடங்குகள் செய்ய முயற்சித்த ஆலய நிர்வாகம் கால அவகாசம் கேட்டபோதும் அவர்களின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு ஆலயம் இடிக்கப்பட்டது. அதே நாட்டில் உயர் பாதுகாப்பு வலயம் என்கின்ற பெயரில் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தில் திருட்டுத்தனமாக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரையை சட்டப்பூர்வமாக்க முயலுகிறார்கள். கோட்டாபய ராஜபக்ஷ அதிகாரத்தில் இருந்தபோது ஜெனரல் சவேந்திர சில்வா தலைமையில் கட்டப்பட்ட நூறு அடி உயரமான தூபி மற்றும் மைத்திரி ranil காலத்தில் ஆளுநராக இருந்த ரெஜினோல்ட் கூரி தலைமையில் கட்டப்பட்ட விகாரை ஆகிய இரு சட்டவிரோத கட்டுமானங்களையும் நியாயம் செய்கிறார்கள். குறிப்பாக சிங்கள நிலப்பரப்புகளில் நிறுவப்பட்டுள்ள ருவன் வெலிசாய, ஜேதவனராமய, அபயகிரி விகாரை, மிரிசவட்டிய, தூபராமை ஆகியவற்றுக்கு இணையாக தமிழ் நிலப்பரப்பில் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு சின்னமாக நூறு அடியில் தூபியை நிறுவி உரிமை கோருகிறார்கள். இது போதாதென்று தனியாருக்கு சொந்தமான காணிகளில் சட்டவிரோதமாக நிறுவப்பட்டுள்ள மேற்படி கட்டுமானங்களுக்கு பௌத்த சாசன அமைப்பினூடாக நிதியுதவி பெற்று இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த விகாரை அமைந்துள்ள பகுதியில் நானூற்றி ஆறு சிங்கள குடும்பங்கள் வசித்ததாகவும் அதன் அடிப்படையில் தமிழ் மக்கள் தங்களுடைய காணி என்று உரிமை கோருவதை ஏற்க முடியாதென்றும் இராணுவத்தினர் நாடாளுமன்ற மேற்பார்வை குழுவில் நியாயப்படுத்துகின்றனர். இது போதாதென்று பௌத்த சாசன அமைச்சு அந்த நிலம் முழுமையாக விகாரைக்குரியதென்று வாதிடுகிறது. இருப்பினும் அந்த நிலத்தில் எந்த காலத்திலும் எந்தவிதமான பௌத்த கட்டுமானங்களும் இருந்ததற்குரிய எவ்வித ஆவணங்களும் கிடையாது. அதே சமயம் அந்த பகுதி தமிழ் மக்களை நிலம் என உறுதிப்படுத்தி அதற்குரிய ஆதன உறுதிகளை திரு கஜேந்திரகுமார் பாராளுமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். இந்நிலையில் தற்போது தமிழ் ஆளுநர் திரு வேதநாயகன் ஊடாக சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பை சட்டப்பூர்வமாக முயலுகிறார்கள். சில வாரங்களுக்கு முன்னர் சட்டப்பூர்வமற்ற ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட்டிருப்பதாக அறிவித்த திரு வேதநாயகன் தற்போது சட்டவிரோத விகாரையை நியாயம் செய்கிறார். தனது அதிகாரத்தை தக்க வைக்க பௌத்த சிங்கள அதிகாரத்துக்கு துணை போகிறார். சட்டவிரோதமான முறையில் ஒரு மதில் கட்டினாலோ அகற்ற அப்பாவி பொதுச்சனம் மீது சட்டங்களை ஏவிவிடும் இவர்கள் சட்டவிரோத விகாரை எப்படி நியாயப்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. சட்டவிரோத கட்டுமானங்களை நியாயப்படுத்தி ஒருபோதும் இன நல்லிணக்கத்தையோ மாற்றத்தையோ ஏற்படுத்த முடியாது. அதே நேரம் சட்டவிரோத விகாரையை ஏற்றுக்கொண்டால் தையிட்டியில் மற்றொரு சிங்கள குடியேற்றத்தை தவிர்க்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாவற்குழியில் நிர்மாணிக்கப்பட்ட சட்டவிரோத விகாரையை தேச வீடமைப்பு அதிகார சபையூடாக சட்டப்பூர்வமாக்கி அந்த சூழலில் குடியேற்றப்பட்ட சிங்கள குடியேற்றத்தை காணி உரிமம் பெற்றுக் கொடுத்து சட்டப்பூர்வமாக்கி இருப்பது போல தையிட்டியில் இராணுவம் வாதிடுவது போல சிங்களவர்களை குடியேற்றுவார்கள். அதாவது தையிட்டி ஒருபோதும் முடிவாக இருக்கப் போவதில்லை. தொல்லியல் திணைக்களம் பௌத்த ஆலயங்கள் இருப்பதாக உரிமை கோரும் காங்கேசன்துறை, பலாலி, நயினாதீவு, நாவல்குழி, நெடுந்தீவு, வல்லிபுரம், ஊர்காவற்றுறை, வலிகாமம், மட்டுவில், நிலாவரை, சுன்னாகம், உடுவில், புலோலி, கந்தரோடை உட்பட பகுதிகளில் நிறுவ முயற்சிக்கும் பௌத்த ஆக்கிரமிப்புகளுக்கான ஆரம்பமாக தையிட்டி இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.